அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்திருக்கக்கூடிய ஏப்ரல் மாதத்தில் நவ கிரகங்களினுடைய கூட்டணி, பெயர்ச்சி, சஞ்சாரம், பார்வை, பெயர்ச்சி இவற்றின் காரணமாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பணியிடச் சூழல், அவங்களுடைய பொருளாதார நிலைமை, நிதி வளமை, அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம், இப்படி வந்து அனைத்து தரப்பட்ட விஷயத்துலையும் வந்து என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்ன விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே வந்து உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து பலதரப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சில விஷயங்களில் மட்டும்தான் உங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல் விஷயமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா பொருளாதார நிலைமை, பொருளாதார வளமை, பணம், இந்த விஷயங்களில் வந்து நீங்கள் கொஞ்சம் அதீத கவனத்தோடு இருக்கணும். செலவுகள் செய்யக்கூடிய பட்சத்தில் கொஞ்சம் திட்டமிட்டு செலவுகளை பண்ணுங்க. முதலீடு பண்ணுறீங்க, தொழில் சார்ந்தோ வியாபாரம் சார்ந்தோ இல்லை வேறு எதுலையாவது ஆன்லைன் வர்த்தகம், இல்லைன்னா ஒரு டெபாசிட் பண்ண போகிறீங்க, ஒரு பெரிய பண பரிவர்த்தனை பண்ண போகிறீங்க, இந்த மாதிரியான முதலீடு விஷயங்களில் கொஞ்சம் வந்து உஷாராக இருங்க. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கூடுதல் கவனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் வந்து துறை சார்ந்த வல்லுநர்களினுடைய ஆலோசனை பெற்று நீங்கள் அதில் முதலீடு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், கணவன் மனைவிக்குள்ளே நன்கு பேசி ஆராய்ந்து அதற்கு பிறகு ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த கா இந்த காலம் கொஞ்சம் கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக தான் இருக்கும். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கூட கொஞ்சம் போராடி நீங்கள் அதை அடைய வேண்டியதாக சூழ்நிலைகள் அமைய பெறலாம். அதனால் வந்து கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் எல்லா விஷயத்துலையுமே இருக்கணும். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை சுமூகமாக கையாள பாருங்கள்.
எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு வேலையையும் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். அதே மாதிரி வந்து வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாத்தியமாக காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அதனால் கூடுமான வரைக்கும் கொஞ்சம் வந்து அதிக கவனமாக இருக்க பாருங்கள். பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா தேவையற்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரத்தான் செய்யும். நீண்ட நாட்களாக தங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த எதிரி பிரச்சனைகளும் தலை தூக்க ஆரம்பிக்கலாம். நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராகும் என்றாலும் மற்றொரு புறம் செலவினங்கள் அதிகரிக்கிறதன் காரணமாக நிதி நிலைமை மோசமடையவும் வாய்ப்புகள் இருக்கு. கடன் அனைத்துமே அதிகபட்சமாகவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்யறதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. புதிய நண்பர்களினுடைய வருகை வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா புயலையும் ஏற்படுத்தலாம். அதனால புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையில சற்று கவனமாக இருங்க. அவர்களிடத்துல பேசும்போதும் பழகும்போதும் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போதும் முக்கியமாக தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ள தேவை கிடையாது. அது தங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையையும் கொண்டு வந்து சேர்க்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இரவு பகல் பாராமல் கடினமாக உழைப்பை நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி நீங்கள் கடினமான உழைப்பை நீங்கள் தந்தால் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபத்தை உங்களால் காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் தேவையற்ற செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்ப ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்களை குறைக்கிறதன் மூலமாக கடன் வாங்குறத உங்களால் தவிர்க்க முடியும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்பட்டு அது ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மருத்துவ செலவை ஏற்படுத்துங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் வந்து கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை சுமை என்னதான் கூடுதலாக இருந்தாலும் நீங்கள் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை செய்யறதன் மூலமாக ஓரளவுக்கு சுமையை உங்களால் கட்டுப்படுத்த முடியுங்க. வேலையில் அதிக அளவு நீங்கள் கவனத்தை செலுத்துறதன் மூலமாக வீண் பிரச்சனைகளில் இருந்தும் உங்களால் தப்பித்து கொள்ள முடியும். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறது சற்று கடினமாக தாங்க இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூடுதல் முயற்சியையும் உழைப்பையும் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். இருப்பினும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியதும் அவசியங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் நீங்கள் அதை கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. சேமிப்பில் இந்த காலத்தில் அதிகமாக நீங்கள் கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ தான் உங்களுக்கு ஏற்படுகின்ற திடீர் பணத்தட்டுப்பாடு, பண திண்டாட்டம், பண நெருக்கடி போன்ற சமயங்களில் இந்த சேமிப்பு உங்களுக்கு பக்கபலமாக கை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாமல் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். தலைவலி, அதாவது கடன் வாங்கி தேவையில்லாத பிரச்சனைகள்லையும் சிக்குவதற்கான வாய்ப்பும் உண்டாகும். இதன் காரணமாக கோபம், டென்ஷன், தலைவலி போன்றவையும் உங்களுக்கு ஏற்பட்டு தேவையில்லாத உடல் உபாதைகளும் ஏற்படும். நீங்கள் செய்கிற ஒரு சிறு விஷயம், சிறு தவறு அப்படிங்கிறது அடுக்கடுக்கான பிரச்சனைகளை அடுக்கடுக்காக வர வைக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் பரபரப்பாகவும் தென்பட ஆரம்பிப்பீங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பரபரப்பான சூழ்நிலை இருக்க பெறும். எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் இருக்க செய்யும். இருந்தாலும் வேகத்தை விட விவேகம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்கள் அமைய பெறப்போகிறது. அதே சமயம் சிறு சிறு பாதிப்புகள் அவ்வப்போது உடல் ஆரோக்கிய விஷயத்துல ஏற்படதாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா என்னதான் வேலையில வந்து அதிகமான பொறுப்புகள், அதிகமான சுமைகள் இருந்தாலும் நீங்க திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை செய்யறதன் மூலமா, திறம்பட செய்து முடிக்கிறதன் மூலமா அதற்கு ஏற்ற ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. அதனால பெரிய அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். சற்று குறைவாக தாங்க இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் கவனமாக பொறுமையை கடைபிடிப்பது அவசியங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகளை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது அவசியமாகிறது. உடன் பணி புரியிறவங்க கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அவங்க கிட்ட என்ன பேசணும், எந்த மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுலையும் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எல்லா விஷயத்தையும் சக பணியாளர்கள் மத்தியிலையோ உடன் பணி புரிபவர்களிடத்துலையோ பகிர்ந்து கொள்வதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அது உங்களுக்கே வினையாகவும் மாற ஆரம்பிக்கலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அன்பர்களுக்கு தேவையில்லாத பயம் வந்து ஏற்படும். மரண பயமாக இருக்கலாம், குழப்பமாக இருக்கலாம், ஒரு விதமான அச்சமாக இருக்கலாம். இது கிரகங்களினுடைய மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடியது. அதனால் இந்த நேரத்தை மனதை ரொம்ப ரொம்ப எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை நீங்கள் சாந்தமாகவும் அமைதியாகவும் வைத்துக் கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனதை ஆக்கிரமிக்கக்கூடிய அந்த மரண பயம் இல்லை தேவையற்ற பதட்டம், குழப்பம், படபடப்பு இது எல்லாத்தையும் உங்களால் வந்து ஓரளவுக்கு சரிகட்டி அதில் இருந்து மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுறது, தேவையில்லாமல் குழம்புறது, தேவையில்லாத சிந்தனைகளை போட்டு குழப்பிக்கொண்டே இருந்து அதன் கா அதன் விளைவாக வெளிப்படக்கூடிய ஒரு விதமான பயம், மரண பயமாக அது வந்து தென்பட ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரியான நேரங்களில் முடிஞ்ச வரைக்கும் பிடித்த பாடல்களை கேளுங்க, இல்லையா தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க, இல்லை இஷ்ட தெய்வம், குல தெய்வம், உங்களுக்கு என்ன தெய்வம் ஞாபகத்திற்கு வருகிறதோ அந்த தெய்வத்தினுடைய நாமத்தை பிரயாணம் பண்ணுங்க, மனசுக்குள்ளேயே சொல்லுங்க. இந்த மாதிரியான உணர்ச்சி வசப்படக்கூடிய அந்த மனக்குழப்பம், மனபயம், மரண பயம் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அறவே தவிர்க்கப்படுங்க. முடிஞ்ச வரைக்கும் குழப்பமான சூழ்நிலை, ஒரு விதமான பய உணர்வு, அச்ச உணர்வு உங்களுக்கு தோன்றுகிறது அப்படின்னும் போது எந்த ஒரு முக்கிய முடிவையும் எடுக்க வேண்டாம். யாருக்கிட்டேயும் கோபத்தை காட்ட வேண்டாம், அமைதியாக இருங்க, பேச வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் பேசக்கூடிய பட்சத்தில் அது பிரச்சனையாகவும் வெடிக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, யார்கிட்டயும் பேச வேண்டாம்.